வணக்கம் மக்களே, மீண்டும் இந்த வீடியோ சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலக்கல்லேருந்து குற்றாலம் போயிட்டுருக்கோம். இப்போ குற்றாலம் போகிற பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையை அப்படியே ரசிச்சுக்கிட்டு நம்ம ட்ராவல் பண்ணலாம். அந்த இயற்கையான இந்த நாங்கள் ரசித்தது வேணால் நீங்களும் ரசிக்கணும் தான் இந்த ஒரு வீடியோ பதிவு. பாருங்கள், உண்மையிலே இந்த வீடியோ நல்லாயிருக்கும்.
Sabarimala ஃபுல்லாக யானைகள் வாழ காடு தானே.
ஃபுல்லாக வந்து யானை அதிகமாக இருக்கிற இடம் தான் மக்களே.
Tiger reserve park.
பயங்கரமான ஒரு பள்ளத்தாக்கு தாங்க. பத்தனம்திட்டா இங்கே கேள்விப்பட்ட மாதிரி பத்தனம்திட்டா.
மாவட்ட தலைநகரம் sabarimala க்கு
ஆ sabarimala
Pathanamthitta.
சண்டை போட்டு கட்ட வேண்டியதாக போச்சு. கட்டி முடிச்சு நான் கண்ணில் கூட பார்க்கல. புசு குரங்கெல்லாம் நிறைய இருக்கு. வாழைப்பழம் தான் நேற்றுலாம் நிறைய இந்த குத்துட்டு போயிருக்கோம்.
அவ்வளோ பேருக்கு தேவை இருக்குது சாமி.
ஆ
நிலக்கல் ஹில்ஸ்.
இதில் ஆக்சுவலாக நேற்று ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா இந்த வீடியோவில், பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாரும் போடுவாங்க வீடியோவில், ஆனால் உங்கள் வீடியோவில் மட்டும் தான் பேக்ரவுண்ட் மியூசிக் இன்ஜின் சவுண்டாக இருக்குது, அதையும் பார்க்கறதுக்கு நாங்களே ட்ராவல் பண்ண மாதிரி லைவாக இருக்குது அப்படின்னு.
போட்டா நல்லா நம்ம கேட்கற நம்ம தான் லைவாக போகிறோம். பேக்ரவுண்ட் மியூசிக்கே இன்ஜின் சவுண்டு தான். ஏன்னா மோடு பார்த்து தான் பார்த்தியா சரியான நெட்டில் போய் மரங்களை காட்டு.
ஆ வண்டி எப்படி கதறது பாரு.
நல்ல மரம் பள்ளத்தாங்க பள்ளத்தாங்க மரத்தை காட்டு இவ்வளோ ஆழ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு என் கணக்கு பார்த்தா ஐயாயிரம் அடிக்கு கீழே மேலே தான் இருக்கணும்.
நம்மளா தரையிலிருந்து ஐயாயிரம் அடி சொல்றீங்களா?
ஆ மேலேயே இருக்கும், மேலேயே இருக்க வாய்ப்பு. ரோட்டில் ஒரு குப்பெல்லாம் வச்சுக்கிறாங்க பாரு.
ஆளை போட்டு க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கேன். ஃபுல்லாக க்ளீனாக தான் இருக்குது எல்லா பக்கமும். அது மாதிரி ஒரு இடத்துல கூட பிளாஸ்டிக் நம்ம அதிகமாக பார்க்க முடியல. எல்லாம் அவாய்ட் பிளாஸ்டிக்கை கம்பல்சரி ஸ்டாப் பண்ணிடுறாங்க, பேன் பண்ணிடுறாங்க.
பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க. கலைமகள் வேலூர்.
ஏஎஸ்எம் ஆல்ரெடி ஒரு பஸ்ஸு போச்சு இல்லைண்ணா, அதுவும் பெரிய டிராவல்ஸ் தான் போல, நிறைய பஸ் வச்சுருக்காங்க.